MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Thirukkural இருக்குது, அப்புறமா இந்த புறநானூறு அறநானூறுலாம் இருக்குது. இந்த பழைய பாடல்கள் எடுத்து பாடி பேசுறது இல்லையா, அதை மாதிரி பழைய பாடல் எடுத்து பேசியிருக்காப்ப.
அது
ஆனால் இந்த பாடலை வந்து வெளியிட்டது அதிமுக அப்படின்னு பார்த்தா இவங்க வந்து அவங்க மேலே தான் ஆக்ஷன் எடுத்திருக்கணும்.
அதே மாதிரி இந்த பாடல்கள் கூட ஒரு 20 வருஷமா 15 வருஷமா யாருமே கண்டுக்கல. இப்போ அந்த பாட்டும் ஒரு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
ஆளும் கட்சி அரசியல் வந்து ஒரு saattai duraimurugan இன்னும் கொஞ்சம் பூம பண்ணி ரொம்ப சாதாரணமாக இருக்கே, இன்னும் நீ வெளி உலகத்துக்கு தெரிய வைக்கணும் ஒன்றுன்னு சொல்லி பண்ண ஒரு விஷயமா தான் நான் அதை நினைக்கிறேன். ஒரு 2-3 இடத்துல கட்டடிச்சு ஓட்டுறாப்புல, பொறுமையாக ஓட்டுங்கன்னு சொல்லி அவர் கேட்காம ரொம்ப வேகமாக தான் ஓட்டிக்கிட்டு போனால் வண்டி அடிபட்டுச்சு.
காவல்துறைய கட்டுப்பாடுன்றது சாலையில வேகமாக பயணிக்காதீர், இந்த மாதிரி இது வந்து பொதுமக்களுக்கு தான் கொடுக்குறாங்களா? ஒரு இடத்துல ஒரு குற்றவாளியை வந்து துரத்திட்டு போகும்போது வேகமாக போகலாம், அழைச்சிட்டு போகும்போது வந்து அது ஒரு பாதுகாப்போட கூட்டிட்டு போகணும்.
இல்லை ஒரு வேளை அவருக்கு வந்து மரண பயத்தை காமிக்கணும்னு கூட வந்து விஷயம் வந்து பண்ணியிருந்திருக்கலாம்.
பண்ணியிருக்கலாம், மேபி இருக்கலாம். திமுகவோட ஒரு ஒரு கவுன்சிலர் இருந்தவர் ஒரு கிராமத்தில் அவர் ஒரு வழக்கு கொடுத்தாருன்னு இவ்வளோ தீவிரமாக செயல்படுற ஒரு காவல்துறை
நாங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறோம் இந்த நாட்டை, நாங்கள் ஆண்டு கொள்ளும்போது வேறு யாரும் வந்து எங்களை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, துச்சமாக கேள்விகளை கேட்டால் நாங்கள் ரொம்ப நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் நிறைய பேர் பேசுனது உண்டுல்ல. யாரோ ஒருத்தர் சொல்லி பேர் புகார் தராரு, அவர் இந்த புகார் தரக்கு முன்னாடி இந்த விஷயத்த கொஞ்சம் ஆராய்ந்து கூர்ந்து அனலைஸ் பண்ணி போட்டிருந்தாருன்னா இந்த புகாருக்கே ஒரு முகாந்திரம் எதுக்குறாரு அப்படின்னு சொல்லி நின்று இருப்பார்.
அனலைஸ் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் ஸ்ட்ராங் கிடைச்சிருக்கும்.
அது கொஞ்சம் அவசரத்தனத்தில் கொடுத்தனால இந்த புகார் வந்து நடுவர் நீதிமன்றத்துக்கு போகும்போது
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் நேர்காணல் காணவிருப்பது வழக்கறிஞர் பிரம்மா பாலசுப்ரமணியம் அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா, சமீபத்தில் வந்து saattai duraimurugan வந்து கைது செஞ்சுருந்தாங்க. அந்த கைதில் வந்து ஒரே நாள்லேயே வந்து விடுதலையும் கொடுத்துருக்காங்க. அந்த வழக்கோட தன்மை அப்படி என்னென்ன இது?
முந்தநேற்று பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியுடைய கடைசி நாளுடைய உரை, அது வந்து ஒரு தெருமுனை கூட்டமாக நடத்திட்டு தெருமுனை கூட்டத்தில் இவர் வந்து ஒரு 8 நிமிஷம் என்னவோ பேசுகிறாரு. என்னென்னா ஆளுங்கட்சியை பற்றியும் ஆளுங்கட்சியில் முன்னாடி இருந்த அவர் கலைஞரை பற்றியும் ஏற்கனவே இருந்த பாட்டை ஒன்றை பாடி விமர்சிக்கிறார். அதை பற்றி அந்த விமர்சனம் செஞ்சதை ஒருத்து தான் ஒரு எஃப்ஐஆர் ஒன்று அவர் மேலே வந்து போடப்படுது திருச்சி காவல் ஆணையரகத்தில் சைபர் கிரைமில். அது அருண் சொல்லி திமுகவை சார்ந்த ஒரு கவுன்சிலர் தான் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவர் மேலே கொடுக்குறாரு. அவர் இந்த விக்கிரவாண்டி அந்த தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சதுக்கப்புறமா என் அடுத்த நாள் வந்து எலெக்ஷன்றனால ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணுறாரு, குற்றாலத்துக்கு போயிறார். திருச்சி போய் திருச்சி குற்றாலம் போகலாம்னு சொல்லி குற்றாலம் போயிறார். குற்றாலத்துக்கு போனால் தென்காசியில் கோல்டன் பேலஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்துட்டு நேற்று காலை விடிய காலை ஒரு 7 மணிக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு வண்டி எடுக்க சொல்லி அவருடைய ஓட்டுநர் சுரேந்தர்கிட்ட வண்டி எடுக்க சொல்கிறாரு. சுரேந்தருக்கு அந்த பைகள்லாம் உடைமைகள்லாம் எடுத்து போய் வாகனத்தில் வச்சுட்டு வண்டி எடுக்க வராரு. இவர் இறங்கி வரதை பார்த்தோன்னே மஃப்டியில் திருச்சியை சார்ந்த காவலர்கள் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. பார்த்த உடனே ஒரு சாட்டையை பார்த்துட்டு வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அவர் கேட்குற எதுக்கு என்ன விஷயம் சொல்லுங்கள், என்ன என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் உங்கள் மேலே ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க திருச்சி சைபர் கிரைமில், அது சம்மந்தமாக விசாரிக்கணும், என்ன விசாரணை நீங்கள் சொல்லுங்கள், கூட வாவான்னு எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, சும்மா ஜென்ரல் ஒன்கொயரி தான், ஒன்றும் உங்களை கைதெல்லாம் பண்ணி கூட்டிகிட்டு போல வாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. எதில் வரணும், உங்கள் வண்டியில் கேட்டால் எங்கள் வண்டியில் உங்கள் வண்டியிலேயே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவருடைய வாகனமான இனோவா கிறிஸ்டாலேயே வாங்க. சரி போகும்போது என்ன பண்ணுறாரு, சரி வண்டி எடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் சுரேந்தர் வந்து வண்டி எடுக்க சொல்கிறாரு. சொல்லும்போது அவர் அந்த வந்து சைபர் கிரைம் ஆய்வாளர் என்ன பண்ணுறாரு, சுரேந்தர் வேண்டாம், இங்கே காவலர் யாரோ ஒருத்தர் வண்டி ஓட்டுவாங்க அப்படின்னு சொன்னால் அந்த காவலர் தான் வண்டி எடுக்கிறாரு. அப்போ வந்து பின்னாடி ஒரு துரைமுருகனும் அவருடைய வாகன ஓட்டுநர் சுரேந்திரனும் பின்னாடி உட்காந்துக்கிறாங்க.
ஓட்டுநர்.
வண்டி அப்படியே திருச்சி நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு.
ஆனா இதில் ஒரு சின்ன சந்தேகம். கைது செய்ததற்கு முன்னாடி நாள் மாலையே வந்து புகார் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதோட எஃப்ஐஆர் காப்பி வந்து இங்கே எப்படி உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்களே, அதை முன்காமிச்சு அவர் வந்து விசாரணை கூப்பிடுறது சரியா இருக்கும். இது வந்து எதுக்கு இது மாதிரியான ஒரு கைது போக்கு அவங்க எடுக்கணும்?
இல்லை, அங்கே சம்பவ இடத்துல வந்து யாருமே இங்கே நம்ம நேரில் பார்க்கல. அவங்க சொன்ன ஒரு ஸ்டோரி என்னென்னா, கொடுத்த புகாரின் சம்மந்தமாக நாங்கள் கைது குறிப்பாணையோட தான் போயிட்டு நாங்கள் அரெஸ்ட் பண்ணி தான் கூப்பிட்டு வந்தோம் அப்படி தான் சொல்கிறாங்க.
டிபார்ட்மெண்ட் சைடுன்னு சொல்கிறது.
ஆமாம், ஆனால் வந்து இந்த ஓட்டுநர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் கிளம்பி திருச்சி கிளம்பி வரலாம்னு சொல்லிட்டு அவருடைய துரைமுருகனுடைய உடைமைகள்லாம் எடுத்துகிட்டு வாகனத்தில் நாங்கள் வச்சுட்டு கிளம்பி எனக்கு கீழே வண்டி நான் ஆன் பண்ணி உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
ஒரு இறங்கி வரதை பார்த்தோன்னு தான் ஆப்போசிட்டில் லெஃப்டில் இருந்தவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக அவர்கிட்ட பேசிட்டு, ஒன்றில் ஒரு உங்கள் மேலே ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க, புகார் சம்மந்தமாக விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன புகார் என்ன எதுன்னு சொல்லி கேட்டார்.
ம்.
ஒன்றில் சாதாரண விஷயம் தான், அப்படியே போகிற வழியில் அப்படி பேசிக்கிட்டு இது அப்படி முடிச்சு நம்ம இறங்கி போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அது மூலியமாக சரி அவரும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. யார்ட்டையும் எனக்கு தகவலும் சொல்ல முடியல. வந்த உடனே ஃபோனை கொடுங்க இது பண்ணுங்கன்னும் போது அவர் எதுக்கு ஃபோன் எதுக்கு கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்டோன்னே, ஒன்றில் சும்மா தான் வாங்கி வச்சு விசாரணை பண்ணுற வரைக்கும் நீங்கள் யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாது, நீங்கள் எதுவும் அட்டன் பண்ணக்கூடாதுக்காக தான் ஃபோன் வாங்கி வச்சு தான் சொல்லி அந்த ஓட்டுநர் சொல்கிறாரு.
முன்கூட்டி அவங்க வரும்போதே வந்து அவங்கள ஒரு வாகனத்தை கொண்டு வந்திருப்பாங்களே. இவரை கைது செஞ்சு அழைச்சிட்டு போகணும்னா காவல்துறை சார்பாக ஒரு வாகனம் வந்து வந்திருக்கும். அப்படிப்பட்ட வாகனங்கள் எதுவும் அங்கே தென்படலையா ஒருவேளை?
இல்லை, அவங்க ஒரு பொலேரோ வண்டியில் வந்திருக்காங்க.
ம்.
வந்து என்ன பண்ணுறாங்க, வண்டியில் அவங்க வந்ததே ஒரு 5 பேர் வந்திருக்காங்க அந்த வண்டியிலேயே.
ஆ.
ஸோ வரும்போது இவரோட வண்டியும் சேர்ந்து கொண்டு வரணும் இல்லையா? ஒரு கைது செய்கிறாங்க அப்படின்னும் போது அந்த கைதுக்கு உட்படுத்தப்படுற நபர்கள் வந்து காவல்துறையோட வாகனத்தில் தான் வருவாங்க, தனிப்பட்ட வாகனத்தை வரமாட்டாங்க.
ம்.
If it is in case அது வந்து ஒரு விசாரணையாக இருக்குது, கைதுலாம் இல்லை, நான் என் வண்டியில் வரேன் அப்படின்னும் போது கூட ஒரு 2 காவலர்களை போட்டு அவங்க வண்டியிலே வர்றது வழக்கம் தான். அந்த வண்டியில் ஏற்ற ஒரு ரொம்ப ஒரு நொட்டோரியஸ் கிரிமினலாக இருந்தால் தான் வண்டியில் ஏற்றி கொண்டு வருவாங்க. இது ஒன்றும் நொட்டோரியஸ் கிரிமினல் விஷயமா ஒரு புகார் இல்லை இல்லையா?
தற்கொலை. ம். ம்.
அதனால சரி இந்த வாகனத்தை கூட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து என்ன ஆயிருக்குன்னா, உங்கள் வாகனத்திலே போவோம், ஒன்றில் போகிற வழியில் அப்படி விசாரிச்சு நாங்கள் பாட்டு இறங்கி போயிடணும் போது நீங்கள் எப்படி வருவீங்க? இல்லை, நாங்கள் வந்த வண்டி அந்த பொலிரோ தான், அதில் உங்களை ஏற்றிட்டு அந்த வண்டியில் கொண்டு வர முடியாது, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அந்த வண்டியில் கட்ட மாதிரி இருக்கும், நீங்கள் உங்கள் வண்டியிலேயே வாங்க சொகுசு வண்டியிலன்னு சொல்லிட்டு ஒரு வண்டியில் வச்சு கூட்டு வராங்க.
ம்.
கூட்டு வரும்போது வர வழியில் அந்த வளையங்குளத்துக்கு முன்னாடி அந்த வாகன ஓட்டுநர், அதாவது அந்த திருச்சி சைபர் கிரைமை சார்ந்த ஒரு காவலர் தான், ஒரு 3 காவலருக்கு யாருக்கு வண்டி ஓட்ட தெரியும் போது ஒரு காவலர் நான் எனக்கு வண்டி ஓட்ட தெரியணுன்னே அந்த காவலரை அவருடைய இனோவா காரை, துரைமுருகன் இனோவா காரை ஓட்டுறதுக்கு சொல்கிறாங்க.
ஆ.
இவர் 2-3 இடத்துல கட்டடிச்சு ஓட்டுறாப்புல. அப்போ ஒரு துரைமுருகனும் சரி அவருடைய வாகன ஓட்டுநர் சுரேந்திரன் சொல்கிறாங்க, ஓட்டுறது சரியில்லை, கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க, பக்குவமாக ஓட்டுங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை மீறியும் அவர் வேகமாக ஓட்டுறாரு. என்ன அவ்வளோ அர்ஜென்ட்டு தெரில, உடனே தூக்கிட்டோம், உடனே கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணணுன்ற வேகத்தில் ஓட்டினாரான்னு தெரில, வேகமாக வராரு.
ம். இருக்கலாம்.
அப்போ வளையங்குளம்னு சொல்லி ஒரு இடத்துல டோலுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு லாரி ஒன்று போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி கட்டடிச்சிருக்காரு.
ஆ.
கட்டடிச்சிருக்கும் போது பின்னாடி வந்து அந்த லாரி வந்து காரில், ஒரு இனோவா காரில் வந்து மோதி இருக்கு.
இது வந்து திட்டமிட்டே இவங்க வந்து என்னை கொல்ல பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் வந்து கொடுத்துருக்காரு.
அதான் இப்போது கைது செய்யும் போது இவருக்கு என்ன நடக்குது அந்த இடத்துல தெரியல. வந்த உடனே பேசணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
அங்கேயும் ஒரு பொய்.
தென்காசியிலேருந்து போகிற வழியிலே எங்கேயாவது நம்ம பேசி முடிச்சு நாங்கள் போய் இறங்கி போயிடும்னு சொல்கிறாங்க. ஆனால் வண்டி வந்து மதுரைக்குள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு.
ஆமா.
யார்கிட்டையும் ஃபோனை பேசும்போது ஃபோனை வாங்கிட்டாங்க, யார்கிட்ட தகவலும் சொல்கிறதும் தெரியல.
ம்.
அப்படின்னும் போது இவ்வளோ வேகமாக வரும்போது அவர் உள்ளுக்குள்ளே ஒரு படப்படப்பு இருக்கும். என்னடா இது, ஏற்கனவே வந்து சவுக்கு சங்கரை வந்து கைது செஞ்சுருக்காங்க, இதே மாதிரி அவர் ஒரு தேனியில் ஒரு ரெசார்ட்டில் இருக்கும்போது கைது செஞ்சாங்க, நம்மளும் ஒரு விடுதியில் தங்கியிருக்கோம், இதே மாதிரி காலையில் வந்து நம்ம வந்து கைது செய்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு ஒரு புரியாத ஒரு சூழ்நிலை.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் வந்து வாகனமும் ஸ்பீடாக இயக்கி ஒரு வண்டி இடிக்கும்போது அவருக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை. ஒருவேளை அவருக்கு வந்து மரண பயத்தை காமிக்கணும்னு கூட வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்திருக்கலாம் இல்லையா?
பண்ணியிருக்கலாம். மேபி இருக்கலாம்.
அது வந்து அந்த சம்பவ இடத்துல இருந்து பார்த்துருங்களும் தெரியும். நம்மள வந்து இது ஒரு செய்தியை கேட்குறோம்.
ம்.
அந்த வாகன ஓட்டுநர் சுரேந்தர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு நாங்கள் சொல்லிட்டே இருக்கோம், கேட்கல. அவர் மது போதையில் இருந்தார், இஷ்டத்துக்கு வண்டியை ஓட்டினார், பொறுமையாக ஓட்டுங்கன்னு சொல்லி அவர் கேட்காம ரொம்ப வேகமாக தான் ஓட்டிக்கிட்டு போனால் வண்டி அடிப்பட்டு சொல்லி.
இந்த காவல்துறைய கட்டுப்பாடுன்றது சாலையில வேகமாக பயணிக்காதீரு. இந்த மாரி இது வந்து பொதுமக்களுக்கு தான் குடுக்குறாங்களா? அப்போ அவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு குற்றவாளிய வந்து துரத்திட்டு போகும்போது வேகமா போலாம். அழைச்சிட்டு போகும்போது வந்து அது ஒரு பாதுகாப்போட கூட்டிட்டு போணும்.
இல்லை, பாதுகாப்போட இவங்களுக்கு என்னென்னா கைது குறிப்பாணையோட இல்லாமல் முதல்ல ஒருத்தர் நம்ம கைது பண்ணியிருக்கோம்.
அந்த அவங்களுக்கான
கைது கொண்டு போய் முதல்ல நடுவர் கிட்ட நிப்பாட்டி அவருக்கு அந்த ரிமாண்டை எடுத்து கொடுத்துடணுன்ற மைண்ட் செட்டில் தான் வேகமாக வந்திருக்காங்க.
ம்.
அந்த போது இந்த விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கு. ஏற்பட்டதுக்கு அப்புறம் தூரங்குறிச்சி இறங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு வாகன ஓட்டுநர்கிட்டயே அந்த வண்டியை திருப்பி கொடுத்து, சுரேந்தர்கிட்ட வண்டியை கொடுத்து, நீங்கள் அந்த வளையங்குளம் அந்த டோல் இருக்க இடம் பார்த்தா பெருங்குடின்னு சொல்லி ஒரு காவல் நிலையம் மதுரைக்கு வெளியே அவுட்டரில் இருக்குது.
ம். ம்.
நம்ம இந்த ஏர்போர்ட் தாண்டி வரணும், அவனியாபுரம், அதுக்கப்புறம் வரும். அந்த இடத்துல வந்து நீங்கள் போய் புகார் கொடுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. தூரம் குறிச்சி இறக்கிட்டு அங்கேருந்து காவல்துறை வாகனத்தில் ஒரு வந்து துரைமுருகனை ஏற்றிக்கிட்டு திருப்பி அந்த வண்டியை போயிட்டு அங்கே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்களாம் பேசிட்டோன்னு சொல்லி அந்த வாகன ஓட்டுநர் சுரேந்தர்கிட்டே வண்டியை கொடுத்து திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க.
ஆ.
அதுக்கப்புறமா தான் அவர் வண்டியை கொண்டு போயிட்டு அங்கே திருப்பி கம்ப்ளைண்ட் புகார் எழுதி கொடுக்கும்போது அவங்க சிஎஸ்ஆர் கொடுக்க முடியாது, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒரு லார்ஜ் புக் வரணும் அப்படின்னு சொல்லி காலதாமதம் ஏற்படுது.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க ஃபோன் பண்ணி சொன்னது ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறமா தான் வண்டி எடுத்துகிட்டு அவர் திருச்சி நீதிமன்றத்துக்கே வர. ஒரு 41 நோட்டீஸ் ஒருத்தர் வந்து விசாரிக்கணுமோ 41 நோட்டீஸ் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, அவருடைய சொந்தக்காரர்கள், அவர் மனைவியோ இல்லை தகப்பனாரோ இல்லை தாயாருக்கோ வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கணும்.
இஷ்யூ பண்ண யாருக்காவது.
இந்த மாதிரி வந்து இந்த ஒரு புகார் சம்பந்தமாக ஒரு நாங்கள் வந்து காவல் நிலையம் அழைத்து கொண்டு போகிறோம், அதனால் நீங்கள் வந்து அந்த கன்சர்ன் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
ஆனால் இந்த விஷயத்துல இவங்க அதுவும் கொடுக்கல. கொடுக்காம நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து ஆஜர்படுத்துகிறாங்க. நீதிமன்ற நடுவர் வந்து நடந்த விஷயங்களை கேட்குறாரு.
ம்.
அப்போ அவங்க அந்த எஃப்ஐஆரில் கண்டென்ட்டில் அந்த திருச்சி கவுன்சிலர் அருண்ன்றவர் சொல்கிறது என்னென்னா, நான் அந்த காணொலி பார்த்துக்கிட்டு வந்தேன். அப்போ வந்து இந்த யூடியூப் அந்த சாட்டைன்ற வலையொலியில் லைவ்ல போயிட்டு இருந்துச்சு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் 20 செகண்ட் வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வராரு.
8வது நிமிஷம்.
அந்த பிரச்சாரத்தில் வந்து என் கட்சியோடைய தலைவர் கலைஞர் அவர்களை வந்து ரொம்ப கொச்சையாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லை, எங்களோட விளையாட்டுத்துறை அமைச்சர் அவரை பற்றியும் வந்து கொச்சையாக பேசி பாடல் பாடியிருக்காரு.
ம். பாட்டு.
அதனால் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆளுங்கட்சியுடைய கவுன்சிலருடைய கம்ப்ளைண்ட் அது.
ம்.
அதை பேஸ் பண்ணி அவர் கூட்டு வராங்க. இவர் தனியாக ஒரு பாட்டை எழுதி பாட்டை இசையமைத்து அதை வந்து ஒரு பாட்டாக பாடியிருந்தாருன்னா இவர் மேலே தப்பு.
இசையமைத்து. ம்.
ஆனால் இந்த பாடலை வந்து வெளியிட்டது அதிமுக. அந்த அதிமுக தேமுதிகவுடைய கேன்வாஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே இந்த பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கும்.
பயன்பெற்றிருக்கு.
அப்படின்னு பார்த்தா இவங்க வந்து அவங்க மேலே தான் ஆக்ஷன் எடுத்திருக்கணும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் கட்சியின் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அவரும் வந்து இந்த பாடலை பாடியிருக்கார் 2011. அப்போ அவர் மேலே ஆக்ஷன் எடுத்துருக்கணும்.
ம்.
ஆனால் இவர் மேலே அந்த ஆக்ஷன் எடுக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சண்டாளன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா ஒரு கலைஞர் அவர்கள் வந்து எழுதிய கதைகள், திரைக்கதை வசனம் எழுதுவார் முன்னாடிலாம்.
ம்.
1950ல் மனிதி குமாரின்னு ஒரு படம் இருக்குது.
ம்.
அதில் எம்ஜிஆரும் நம்பியாரும் இருக்காங்க. அதில் வந்து எம்ஜிஆர் வந்து தளபதி, நம்பியார் வந்து ராஜாவுடைய கோப்பையில் ரொம்ப அருகாமையில் இருக்க ஒரு அமைச்சர்.
ம்.
அவருடைய மகன் வந்து குற்றம் செஞ்சு விட்டார் அப்படின்றக்காக தளபதி கூட்டு வந்து எம்ஜிஆர் கூட்டு வந்து என்ன பண்ணுவார், கூண்டு நிற்க வைப்பார் நம்பியாருடைய மகனை. அப்போ ராஜா கேட்பார், என்ன இவன் குற்றம் பண்ணியிருக்கான்னும் போது எம்ஜிஆர் சொல்லுவார், செய்த குற்றங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு இது பண்ணவர் சிறையில் போட்டு அடைப்பாங்க. அப்போ நம்பியார் சொல்லுவார், நீ வந்து நான் சொல்கிற மாதிரி கேளு, நீ குற்றத்தை வந்து ஒத்துக்காத, இந்த இந்த கொள்ளை விஷயங்கள்லாம் பண்ணாத செய்யாதன்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் அவரு என்ன பண்ணுவார், நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் சொன்னோன்னா வந்து இதுவாக வந்து சொல்லி நம்பியாரோட பையன் வந்து இப்போ ஒத்துப்பார் ராஜா முன்னாடி.
ம்.
உடனே ராஜா கோவப்பட்டு என்ன சொல்லிடுவார், அடுத்த நாள் அந்த சூரியன் மறைவுக்கு முன்னாடி இவருக்கு வந்து நீங்கள் தண்டனை கொடுத்து தலைகள் எடுக்கப்பட வேண்டிய உடம்புலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போயிடுவார். உடனே அப்போ நம்பியார் அவர் பேசுகிற ஒரு டைலாக்ல சண்டாளன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பார் 1950லேயே.
யூஸ் பண்ணிருப்பாரு. அப்பயே. ஆ.
அப்பயே பழைய படங்கள் நிறைய படங்கள், அந்த எம்ஜிஆர் படமும் சரி, இல்லை சிவாஜி படமும் சரி, எல்லா படங்களும் சாவித்ரி, அப்புறம் அந்த பழம்பெரும் நடிகைகள் அவங்களும் அந்த வேர்டு யூஸ் பண்ணி.
ஆ. ஒரு
அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து எடுத்திருக்க இந்த பாடல்கள்லேயே, தமிழ் சினிமா பாடல்கள்லேயே அந்த பாட்டே இருக்குது.
வந்திருக்கு. ம்.
சண்டாளி சண்டாளின்னு சொல்லி ஒரு பாட்டே வந்து பாடியிருக்காங்க. இவங்க இந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப சொல்லும்போது தான் அது இப்போ இந்த கூகுள் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா சண்டாளின்னா சண்டாளன்னா என்னன்னு சொல்லி கூகுள் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க.
தேடி பாரு.
அப்போ போது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை வந்து குறிக்கொள்ளி காட்டு சொல்லுது அந்த வார்த்தைன்றாங்க.
ம்.
அப்படின்னா இவ்வளோ வருஷமாக நடைமுறையிலேருந்து பேசி தான் வராங்க. ஒரு மேடை பேச்சில் பேசும்போது ஏற்கனவே சொல்கிற வார்த்தை தான் பேசணும். ஆனால் இப்போ நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் மீடியம்லேருந்து அதிகமான தமிழ் மீடியம்லேருந்து படித்து வரவங்க வந்து கம்மி தான்.
ம். ஆரம்பிக்கும். ம்.
அப்படின்னும் போது இங்கிலீஷ் மீடியம்லேருந்து படிச்சுட்டு வரோம். படிச்சு வரும்போது நம்ம முன்னோர்கள், அதாவது நமக்கு முன்னாடி இருந்த அரசியல்வாதிகளோ இல்லை தமிழ் தலைவர்களோ பேசிய வார்த்தைகளை தான் நம்ம எடுத்துகிட்டு இந்த மேடையில் பேசுகிறோம்.
ஆமா.
இது மட்டும் இல்லாமல் ஒரு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று போட்டிருக்காரு. இந்த கந்தசஷ்டி அந்த கவசத்துலேயும் ஒரு பாட்டில் ஒரு வரியில் ஒரு வார்த்தையில் வந்து இந்த சண்டாளன்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குன்னு சொல்லி அதையும் மேற்கோள் சொல்லி காட்டுறாரு.
வாசம். வார்த்தை. ஆ.
அப்போ வந்து ஔவையார் காலத்து வரைக்கும் போயிட்டாங்களே.
அதே மாரி இந்த பாடல்கள் கூட ஒரு 20 வருஷமா, 15 வருஷமா யாருமே கண்டுக்கல. இப்ப அந்த பாட்டும் ஒரு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
இல்லை, எனக்கு என்னென்னா இவங்க வந்து இப்போ ஆளும் கட்சி அரசியல் வந்து ஒரு saattai duraimuruganஐ இன்னும் கொஞ்சம் பூம பண்ணி ரொம்ப சாதாரணமாக இருக்கே, இன்னும் நீ வெளி உலகத்துக்கு தெரிய வைக்கணும் ஒன்றுன்னு சொல்லி ஒரு பண்ண ஒரு விஷயமா தான் நான் அதை நினைக்கிறேன்.
ஆ.
ஃபேமஸ் ஆகிட்டார்ல இன்னும் பயங்கரமா, ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தை அப்படியே விட்டு போயிருந்துருக்கலாம்.
தான். கண்டிப்பா.
அவங்க ஒரு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக கடைசி பிரச்சாரம் அது முடியுது அந்த அன்றைக்கி சாயந்தரம் அந்த டைம், அதில் மேடையில் பேசணும்னு பேசிடுறாப்புல.
ஆமா. முடியிற டைம்.
அதை ஒரு பெரிய விஷயமாக்கி அப்படி விட்டு இருந்திருக்கலாம். ஆனால் எவ்வளோ பேருக்கு அரசியல் கட்சியில் இருக்கவங்க ஒருத்தரை ஒருத்தரை வந்து சாடி தான் பேச வேண்டியதாக இருக்குது. அதிமுக சேர்ந்த ஜெயக்குமார் அவர் வந்து கண்ட கண்ட பீடைகள்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலையை பார்த்து பேசுகிறாரு.
ம்.
அதுக்கு அவர் திருப்பி சொல்கிறாரு, நிறைய பேய்கள் இருக்குது, பேய்களோட தான் வந்திருக்கேன்னு சொல்லி.
ஆமா.
அரசியல் சாடல்கள் வந்து நிறைய இருக்குது, இஷ்டத்துக்கு மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அவங்க கட்சியில் இருக்கிற பேச்சாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் சொல்லி ஆளும் திமுக கட்சி நிறைய பேர் ரொம்ப கொச்சையாகலாம் பேசுகிறாங்க.
அது அரசு. ம். திமுகலே இருக்கிறாங்க. இருந்தாங்க. ம்.
இப்போ எல்லாத்தையும் ஏதாவது ஒரு விஷயம் எடுத்தாங்கன்னா டிஃபமேஷன் ஒரு கேஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் 1 கோடி ரூபா கேட்டு நான் டிஃபமேஷன் போடுறேன், 2 கோடி ரூபா கேட்டு போடுறேன், அது அப்படியே வழக்கு அப்படி நிலுவையில் ஓடட்டும், அது அது ஒரு ஒரு ஃபேண்டசி ஆயிடுச்சு இப்போ டிஃபமேஷன் போடுறது அப்படின்னு பார்த்தா அவங்க கட்சியில் இருக்கவங்க நிறைய பேர் பேசுகிறாங்களே.
ஆ. மான நஷ்ட வழக்கு. ஒரு திமுகவோட ஒரு ஒரு கவுன்சிலரா இருந்தவர் ஒரு கிராமத்துல. அவரு ஒரு வழக்கு கொடுத்தாருன்னு இவ்வளோ தீவிரமா செயல்படுற ஒரு காவல்துறை, தன்னோட குடும்பத்தையே இழிவுபடுத்தி பேசினாருன்னு திருச்சி சூர்யா சிவா அவர் மேல வந்து saattai duraimurugan வந்து வழக்கு தொடுத்திருந்தாரு. அதற்கான எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல.
இல்லை இப்போது அதான் இப்போ என்னென்னா, இப்போது மத்திய அரசு வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்கிறோம். ஏன்னா ஒன்றியமாக செயல்படுறாங்க, அவங்களுக்கு ஏற்ற ஒரு ஒன் சைடடாக அவங்க பிஹேவ் பண்ணுறாங்க, செய்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க.
ம். ஒன் சைடு.
நம்ம உங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய நம்மளுடைய ஆளுங்கட்சியுடைய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இல்லை கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து கொச்சைப்படுத்தி ஒரு மாதிரி பண்ணுறாங்க. ஒரு ஹிட்லர் போன்ற குறிக்கோளையும் கையாளுத்தனத்தை தான் வந்து மோடி அரசு எடுத்துச்சுன்னு சொல்லி தான் நம்ம ஆளும் அரசுன்னு சொல்லுது.
இவங்க பேசுறாங்க.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் நடக்கும்போது அப்போ நம்ம என்ன சொல்ல முடியும், என்னன்னு சொல்லி சொல்லலாம்?
ம்.
அப்போ இவங்களும் அந்த ஹிட்லர் விஷயமா தானே பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
நாங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறோம் இந்த நாட்டை, நாங்கள் ஆண்டு கொள்ளும்போது வேறு யாரும் வந்து எங்களை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, துச்சமாக கேள்விகளை கேட்டால் நாங்கள் ரொம்ப நடவடிக்கை எடுப்போம். சரி, அப்போது நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் நிறைய பேர் பேசுனது உண்டுல்ல.
ஆமா.
அரசியல் தளம்னு எடுத்தாலே ஒருத்தரை பற்றி ஒருத்தர் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறதா இருக்குது. ஆனால் அந்த பேசுகிற வார்த்தைகள் வரன்முறைன்னு இருக்கு இல்லையா, இழிவுபடுத்துகிற மாதிரி பேசும்போது இன்னொருத்தருடைய மனதை வந்து புண்படுத்தப்படுகிறது, இல்லை இன்னொருத்தருடைய குடும்பத்தை பற்றி பேசும்போது தானே இதுவாகுது.
ம். ஆமா.
நார்மலாக ஒரு மேடையில் எப்பயோ இருந்த பாட்டை பாடுறாரு, அந்த பாட்டை வந்து அதுவும் குறிக்கோள் கொட்டி பாடுறாரு, இந்த மாதிரி இந்த பாடல் பாடியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹைலைட் பண்ணி பாடி சொல்கிறாப்புல, அதுக்காக ஒரு வழக்கா போயிடுச்சு.
ஒரு வழக்கு. இந்த நேரத்தில் வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பேசப்பட்டது. ஒரு மிகப்பெரிய இழப்பு அங்கே வந்து நடைபெற்றது. ஒரு காணொலி இடத்துல வெளியிட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் இவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியல. அந்த ஒரு ஆதங்கத்தினால் இந்த நேரத்தில் பண்ணதாக கூட பார்க்கப்படுது.
இல்லை அப்படின்னு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா புகார் வந்து யார் வேணால் தரலாம். ஒரு இந்திய குடிமகனாக இருந்தால் யார் வேணா யார் மேலே புகாரை தரலாம்.
ம். முகாந்திரம்.
அது அதுக்கேற்ற முகாந்திரம் முடிச்சா புகார் தர போகிறாங்க.
ம்.
இப்போ அந்த ஒரு அருண், அந்த கவுன்சிலர் அருணும் சரி, நானும் வலைவலியை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து லைவ்ல இந்த சேனல் இருந்துச்சு, பார்க்கும்போது இந்த மாதிரி கொச்சையான வார்த்தைகளை வச்சு பேசுறதுனால எனக்கு அது மனது புண்படும் வகையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் பேசுகிறான்றக்காக தான் புகார். அவர் அருண்ன்றவர் வந்து இந்த விஷயங்கள் வந்து இன்னொருத்தர் கேட்டு அவராக போய் தரல, யாரோ ஒருத்தர் சொல்லி பேர் புகார் தராரு.
ம்.
அவர் இந்த புகார் தரக்கு முன்னாடி இந்த விஷயத்த கொஞ்சம் ஆராய்ந்து கூர்ந்து அனலைஸ் பண்ணி போட்டிருந்தாருன்னா இந்த புகாருக்கே ஒரு முகாந்திரம் எதுக்குறாரு அப்படின்னு சொல்லி நின்று இருப்பார்.
அனலைஸ் பண்ணியிருக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ராங் கிடைச்சிருக்கும்.
அது கொஞ்சம் அவசரத்தனத்தில் கொடுத்தனால இந்த புகார் வந்து நடுவர் நீதிமன்றத்துக்கு போகும்போது அரெஸ்ட் எடுக்க பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது வழக்கறிஞர்கள் சார்பாகவும் ஒரு saattai duraimuruganும் ஏற்கனவே சொன்ன பாடம் நான் பாடினேன், நான் ஒன்றும் புதுசாக பாடலை, அப்புறம் புதுசாக நான் பாடி எதாவது செஞ்சேன்னா நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொன்னோன்னே பார்க்குறாங்க.
ம்.
இந்த பாடல் ஏற்கனவே இருந்திருக்கு, ஆமாம் ஏற்கனவே இருந்திருக்கு.
ம்.
எப்போ பாடினது? அதிமுக காலத்தில் பாடினது. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இந்த மேடையில் வரும்போது அந்த பழைய பாட்டை சொல்லி தான் பாடுறாரு.
ம்.
அப்போ ஒரு அரசியல் கட்சியில் ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கார், ஒரு நட்சத்திர பேச்சாளராக இருக்கார். அவருக்கு அப்போ வந்து பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரம் வந்து ஒடுக்கப்படுதுல்ல.
அப்போ இந்த வழக்குல வந்து அந்த இடத்துலயே வந்து நீதிபதி அவர்கள் வந்து தெரிவிச்சுட்டாங்க.
தெரிவிக்கல. என்ன சொன்னார்னா, இந்த வழக்குக்காக இவர் ரிமாண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது சார், அதனால் ஓன் பெயில் நான் கொடுத்துட்றேன், நீங்கள் இந்த வழக்கை வந்து ட்ரையல் நீதிமன்றத்தில் பார்த்து முடிச்சுங்கன்ற மாதிரி தான் ஓன் பெயில் கொடுக்குறாங்க தவிர்த்து என்டையர் எஃப்ஐஆர் வந்து அவர் இது பண்ணலை.
ஆ. அவ்வளோதான். ம். ஆ. இது போன்று மேற்கோள் காமிச்சு ஒண்ணு பேசுறதுனால இந்த வழக்கு வந்து நிக்க போறதில்ல. தள்ளுபடி செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
அது ட்ரையல் கோர்ட்டு தான் டிசைட் பண்ணணும், நம்ம சொல்ல முடியாதுல்ல.
கோர்ட் டிசைட் பண்ணும். இல்ல ஒரு வழக்கறிஞரா நீங்க இத ஆய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்ல.
இல்லை, வழக்கு நம்ம பார்க்கும்பொழுது இப்போ நான் என்னுடைய கட்சிக்காரன்ற இதில் சொன்னோன்னா, என் கட்சிக்காரன் என்ன சொல்லுவேன்னா, கண்டிப்பாக இந்த எஃப்ஐஆர் நிற்காது, எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணிடலாம்.
ஆ.
ஏன்னா வந்து ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்தை தான் மேற்கோள் காட்டி நம்ம பேசியிருக்கோம்.
அப்படின்னு காமிச்சு. ம்.
மற்றபடி நம்ம ஒன்றும் யாரையும் ஒரு டிக்னிஃபைட் பண்ணாமல் ஒருத்தர் வந்து மரியாதை தரக்குறைவாவோ இல்லை எதுவாக பேசலை. ஏற்கனவே இருந்த விஷயத்தை திருப்பி நம்ம சொல்லி பேசுகிறோம்.
சொல்லியிருக்கேன்.
திருக்குறள் இருக்குது, அப்புறமா இந்த புறநானூறு அகநானூறுலாம் இருக்குது. இந்த பழைய பாடல்கள் எடுத்து பாடி பேசுறது இல்லையா, அதை மாதிரி பழைய பாடல் எடுத்து பேசியிருக்காப்புல.
ஆமா. அது saattai அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி பல அரிய தகவல்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க. அதற்காக ரொம்ப நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.